इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
காலதாமதத்திற்காக இந்திய தேசிய காங்கிரஸ் மற்றும் இளைஞர் காங்கிரஸ் வங்கி கணக்குகளை வருமான வரித்துறை முடக்கியது. அத்துடன் அக்கட்சி இருநூத்தி பத்து கோடி ரூபாய் அபராதம் செலுத்தும் உத்தரவிட்டது. இருபத்தி எட்டு ஆண்டுகளாக இன்கம் டேக்ஸ் என்ன பண்ணுச்சு? சீதாராம் கேசரி காலகட்டத்தில் நீங்கள் வந்து கணக்குகளை சரியாக தாக்கல் செய்யவில்லை. ராகுல் நிலைமை என்ன? ஒரு வாரமாக பிரச்சாரத்துக்கு போக முடியல, தனியார் ஜெட் ஃப்ளைட் எடுக்க முடியல, சாப்பர் ஹெலிகாப்டர் என்று சொல்லப்படும் சாப்பர் வாடகைக்கு எடுக்க முடியல. இப்போ திருவனந்தபுரத்தில் பிரச்சாரம் பண்ணணும். ஸோ ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு ஆட்சிக்கு வருவதற்கான நம்பர் வராது. அதனால தான் திரும்ப திரும்ப தென்னிந்தியாவுக்கு ஓடி வருகிறீர்கள். தென்னிந்தியாவில் எப்படியாவது ஒரு முப்பது இடங்களை கைப்பற்ற வேண்டும் என்று பாஜக ஆசைப்படுகிறது. எனக்கு தமிழ் தெரியும்னு வருத்தப்படுறேன், தாய்மொழி வந்து தமிழாக இல்லை என்று வருத்தம் அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. எல்லாம் ரைட்டுங்க. நீங்கள் இன்னைக்கு கேள்வி கேட்டிருக்காரு மு க ஸ்டாலின், ராமர் கோயில் கொண்டு வந்தாங்க, அது டேக் ஆஃப் ஆகலை. அடுத்து ஆட்சி விட்டு இப்போ இந்த நேரத்தில் வந்து அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, சிஏ கொண்டு வந்தாங்க, டேக் ஆஃப் ஆகலை. அடுத்து இந்த நிலையில் தான் தேர்தல் பத்திரங்கள் மோசடின்னு வெளிவந்தது. இந்த தேர்தல் பத்திர மோசடியில் உள்நாட்டு விவகாரத்தில் நீங்கள் தலையிடக்கூடாதுன்னு நான் கேட்குறேன். உள்நாட்டு விவகாரத்தில் தலையிடக்கூடாது என்றால் உங்களை பாராட்டினா மட்டும் நீங்கள் வந்து அமெரிக்கா பாராட்டியது, ஜெர்மன் பாராட்டியதெல்லாம் பேசிப்பீங்களே, நீங்கள் உடனே மகுடம் தரித்து விளம்பரம் கொடுப்பீங்களே. நீங்கள் இத்தனை நாள் செய்யாமல் ஏன் நீ செஞ்சீங்கன்னு கேட்குறாங்க. இது தலையங்க மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு குடிமக்களும் கருத்து தான். பாஜகவை கடுமையாக ஆதரிக்கிற எந்த நபர் கூட இதை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. நிராயுத பாணியாக நின்ற ராவணனுடன் போரிடுவது தர்மத்திற்கு எதிரானது என்று கருதி இன்று போய் நாளை வா என்று சொன்னதால் தான் அயோத்தி ராமனை நாம் ஸ்ரீராமனாக கொண்டாடுகிறோம். அந்த ஸ்ரீராமனுக்கு அயோத்தியில் பிரம்மாண்டமான ஆலயம் எழுப்பி ராமராஜ்யம் அமைப்போம் என்று சூளுரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சியில் எதிர்கட்சிகள் மீது ஏன் இந்த வன்மம்? அந்த எதிர் அணியில் இருக்கிற கட்சி தலைவர்கள் இறுதி வரை போராடுவாங்க. பாஜக ஆர்எஸ்எஸ் நினைக்கிற மாதிரி ரஷ்யா மாதிரியோ சீனா மாதிரியோ வடகொரியா மாதிரிலாம் போகாது.
Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரன் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
காங்கிரஸ் கட்சியோட வங்கி கணக்கில் வருமான வரித்துறை பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது, சம்மன் அனுப்பியுள்ளது. இந்த விவகாரம் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. இதற்காக நாடு தழுவிய அளவில் காங்கிரஸ் கட்சியினர் ஆங்காங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். இது குறித்து தான் குபேந்திரன் சார் அவர்களிடம் நாம் பேச இருக்கிறோம். சார், ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்று கோடி ரூபாய் வருமான வரித்துறை காங்கிரஸ் கட்சிக்கு அபராதம் விதித்திருக்கிறது. காங்கிரஸ் கட்சியுடைய பதினோரு வங்கி கணக்குகளை முடக்கியுள்ளது. இதெல்லாம் வருமான வரித்துறை மேற்கொண்டிருக்க நடவடிக்கை சட்ட ரீதியிலான நடவடிக்கையா இல்லை தேர்தல் நேரத்தில் அரசியல் நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறதா?
ரெண்டாயிரத்தி பதினான்கில் பாஜக ஆட்சிக்கு வந்தது. அதன் பிறகு தொடர்ச்சியாக வருமான வரித்துறை எப்படி பயன்படுத்தி வந்தது என்பது எல்லோருக்கும் தெரியும். சரி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் மீண்டும் ஒரு தேர்தல் வருகிறது, பாஜக மீண்டும் ஆட்சியில் அமருகிறது. நான் என்ன கேட்குறேன், காங்கிரஸுடைய ஆனுவல் அறிக்கை ஐடி ரிப்போர்ட் வந்து பதினாறு பதினேழில் நாற்பத்தைந்து நாட்கள் தாமதமாக தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அந்த வருமான வரி குறித்த விவரங்களை தாக்கல் செய்வதற்கு நாற்பத்தைந்து நாட்கள் தாமதம். இதுதான் ஃபஸ்ட்டு கேஸ். சரி, இந்த கேஸில் இதற்கு எத்தனை கோடி ரூபாய் நீங்கள் அபராதம் போட்டிருக்கீங்க? இப்போது மொத்தமாக ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு கோடி அபராதம். சரி, காங்கிரஸ் கட்சியில் எவ்வளோ பணம் இருந்தது? உள்ள உள்ளே இருந்த தொகையே மொத்தமே இரநூத்தி எண்பது கோடி. இதில் காலதாமதத்திற்காக இந்திய தேசிய காங்கிரஸ் மற்றும் இளைஞர் காங்கிரஸ் வங்கி கணக்குகளை வருமான வரித்துறை முடக்கியது. அத்துடன் அக்கட்சி இருநூத்தி பத்து கோடி ரூபாய் அபராதம் செலுத்தும் உத்தரவிட்டது. ஸோ இருக்கிறதே இருநூத்தி எண்பது கோடி
இரநூத்தி எண்பது கோடிக்கு இரநூத்தி பத்து கோடி ரூபாய் அபராதம்.
அபராதம் முதல்ல போட்டீங்க. அதில் நூற்றி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் எடுத்துட்டீங்க, அபராதத்தை எடுத்துட்டீங்க, எடுத்தாச்சு.
அபராதத்தான்னு எடுத்தாச்சு.
இந்த நிலையில் அது என்னன்னா, நீங்கள் அந்த சொற்ப அந்த தொகை, அந்த நூற்றி முப்பத்தஞ்சு கோடி போக மிச்சம் இருக்கிற சொற்ப தொகை தான் காங்கிரஸ் கட்சி இந்த தேர்தலில் பயன்படுத்துவதற்கு விண்ணப்பித்தது. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூன்று கோடி அபராதம் செலுத்த வருமான வரி நோட்டீஸ் அனுப்புது. இதில் என்னன்னா, ஆயிரம் கோடி ரூபாய் வந்து வெறும் அபராதம். அதில் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு, பதினெட்டு பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது, இருபது இருபத்தொன்று இந்த நான்கு ஆண்டுகளில் வருமான வரித்துறை கணக்குகளை மறுமதிப்பீடு செய்ய தொடங்கியது. அதற்கு வந்து இடைக்கால தடை கேட்டு அவங்க போட்டாங்க. இப்போ என்ன விஷயம்னா, இந்த நான்கு ஆண்டுகளுக்கான வருமான வரி கணக்கில் நிலவும் முரண்பாடுகளுக்கு காங்கிரஸ் கட்சிக்கு வருமான வரித்துறை ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணு கோடியே எட்டு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. இதில் வந்து அபராத தொகை மட்டும் ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய். எப்படி இந்த ஐந்து ஆண்டுகளில் முரண்பாடுகளுக்கு நீங்கள் அபராத தொகை ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் வெறும் அபராதம். மீதி இருக்கிறது வட்டி. எவ்வளோ? ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணில் ஆயிரத்தி நூறு கோடி வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுபத்தி ஆறு அபராதம். மீதி இருக்கிற எழுநூற்றி சில்லற கோடி வந்து வட்டியாம் அஞ்சு ஆண்டுகளில். சரி, அஞ்சு ஆண்டில் வச்சிருந்த தொகை எவ்வளோங்க? தொகை அளவு வேணாமா? நான் ஒரு கடன் வாங்குறேன், என்கிட்ட இருக்கிற சொத்து வந்து ஒரு கோடி ரூபாய் கொலேட்ரல் கொடுக்குறேன். இந்த சொத்து ஒரு கோடி ரூபாய் மதிப்பு, ஒரு கோடி ரூபாய் சொத்து நான் பிளட்ஜ் பண்ணால் எழுபது லட்சம். அது ஐந்து வருடமும் பத்து வருடமும் நான் செலுத்தலைன்னா அது வந்து மூணு மடங்கு நாலு மடங்கு ஆகி நாலு கோடி ரூபாய் கேட்பீங்க. என்னோடய சொத்து மதிப்பு ஏலத்துக்கு போனால் ஒரு கோடி ரூபாய் மதிப்பு எழுபது லட்சம் கொடுத்தீங்களே, அன்றைக்கி மார்க்கெட் விலை ஒரு கோடினா இன்றைக்கி ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு ஒன்றே கால் கோடி ஒன்றரை கோடி போகும். மீதி தொகை நான் செலுத்தவே முடியாது. என்ன என்ன பண்ண போகிறீங்க? அதுக்காக வந்து நானூறு கோடி அபராதம் போடுவீங்களா? அந்த சொத்து விற்றா கூட அவ்வளோ வராதே. இந்தியா முழுவதும் காங்கிரஸ் கட்சி இருக்கிற அசையும் அசையா சொத்துக்கள் அங்கங்கே பல அறக்கட்டளைக்கு நூற்றாண்டு காலமாக கட்டப்பட்ட அறக்கட்டளை சொத்துக்கள் இருக்கின்றன. அந்த சொத்துக்கள்லாம் விற்று காங்கிரஸ் கட்சி க்ளோஸ் பண்ணுறது, வேறு வழியே இல்லை. இந்த அபராத தொகை எங்கே எந்த காலம் செலுத்த முடியும்? கோர்ட்டுக்கு போனால் அது நிற்குமா நிற்காதான்றது வேற. இப்போ இவங்களோட கணக்கு என்ன நான் கேட்குறேன். சரி, இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, சீதாராம் கேசரி கட்சியினுடைய பொருளாளராக இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நான்கு காலகட்ட கணக்குகளை மறுமதிப்பீடு செய்தார்கள் அப்படின்னு வருது Income tax.
Income tax office.
So வழக்கமாக ஒருத்தர் வந்து ஒரு கம்பெனியோ எதுவுமே இன்கம் டேக்ஸ் கட்டலைன்னா இல்லை ஏதோ வரி ஏய்ப்பு செய்திருக்கிறார்கள் என்று கொண்டால் நீங்கள் டென் இயர்ஸ் தான் உள்ளே போவாங்க. பிஃபோர் போகவே மாட்டாங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி போகவே மாட்டாங்க. ஏன்னா அப்புறம் ஐடி எதுக்கு வேலை செய்கிறாங்க? ஒரு கம்பெனி வரி ஏய்ப்பு செய்தால் நீங்கள் கண்டுபிடி தானே ஒரு அதிகாரி இருக்கிறீங்க. அப்போ இத்தனை வருஷம் வரி ஏய்ப்பு செய்ததுக்காக இல்லை கணக்குகளை சரிவரை நீங்கள் தாக்கல் செய்யவில்லை அப்படின்னா இன்கம் டேக்ஸ் என்ன வேலை பார்த்தாங்க? இருபத்தி எட்டு ஆண்டுகளாக இன்கம் டேக்ஸ் என்ன பண்ணுச்சு? சீதாராம் கேசரி காலகட்டத்தில் நீங்கள் வந்து கணக்குகளை சரியாக தாக்கல் செய்யவில்லை. இப்போது இவ்வளோ பேசுகிறாங்கல்ல, பாரதிய ஜனதா கட்சி இந்த தேர்தல் பத்திரங்களில் எத்தனை நன்கொடையாளர்கள் பெயர் பட்டியல் வெளியிட்டது? இன்றைக்கி வேறு ஒரு செய்தி வந்திருக்கு, பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு நன்கொடை பத்திரங்களை அது விற்க தயாராக இருந்தது தேர்தலுக்காக. இன்னைக்கு ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் வருது. அப்போது இப்போ காங்கிரஸ் கட்சி,
இப்போ காங்கிரஸ் கட்சியில் நீங்கள் சொல்கிற மாதிரி தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நான்கு காலகட்டத்தில் இந்த வருமான வரி பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னால், அதன் பின்னர் வாஜ்பாய் அரசாங்கம் இருக்குது, அதன் பின்னர் பத்தாண்டு காலம் மோடி அரசாங்கம் இருந்திருக்கிறது. இதெல்லாம் அப்போ இந்த கணக்கெல்லாம் பார்க்காமையே இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் வேலை செஞ்சிட்ருக்காங்களா?
அதை சொல்கிறேன், அதாவது கட்சிகளுக்கு சில சலுகைகள் இருக்குது. வருமான வரி தாக்கல் தனிப்பட்ட முறை ஜெயலலிதா கூட ஒரு கேஸ் இருந்தது, ninety four ninety five I T case return file பண்ணுன்னு கடைசியில் பதினஞ்சு இருபது வருஷம் கோர்ட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும் கேஸ். கடைசியில் என்னாச்சு? தள்ளுபடி தான் பண்ணாங்க. இப்போது நடிகர் ரஜினிகாந்த் அவங்க மனைவி வருமான வரித்துறை வழக்கு என்னாச்சு? அவங்க ஏதோ தாக்கல் பண்ணாங்க, அதில் ஏதோ குளறுபடி இருந்தாங்க, அதை நீங்கள் என்ன பண்ணீங்க? ரத்து தானே பண்ணீங்க.
அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வேண்டப்பட்டால் என்ன ஒன்றா செய்வீங்க, வேண்டப்படலாம் க்ளோஸ் பண்ணுறது. இப்போது ராகுல் நிலைமை என்ன? ஒரு வாரமாக பிரச்சாரத்துக்கு போக முடியல, தனியார் ஜெட் ஃப்ளைட் எடுக்க முடியல, சாப்பர் ஹெலிகாப்டர் என்று சொல்லப்படும் சாப்பர் வாடகைக்கு எடுக்க முடியல. இப்போ திருவனந்தபுரத்தில் பிரச்சாரம் பண்ணணும், பேசஞ்சர் ஃப்ளைட்டில் வரணும், அங்கேருந்து இறங்கி வயநாடுக்கு போனால் மூணு மணி நேரம் ஆகும். இப்போ திருநெல்வேலி கன்னியாகுமரிக்கு பிரச்சாரத்துக்கு வரணும்னா டெல்லி டு மதுரை தனியார் விமானத்தை எடுக்க முடியாது, எடுக்க விட மறுக்கிறீர்கள். இப்போது வாடகைக்கு விடுகிற ஏஜென்சியை போய் போய் கேட்டாக்கா காங்கிரஸ் கேட்குறாங்க, என்ன சொல்கிறீங்க, கொடுக்காதீங்கன்னு சொல்கிறீங்க. அதை மீறி தனியார் ஏஜென்சிகள் ஃப்ளைட்டும் சாப்பரும் கொடுத்தா ஐடி ரைட் நடத்தவும்னு சொல்கிறீங்க. அவங்க போய் வந்து ஒயிட் பெட்ரோல் போடணும், ஒயிட் பெட்ரோல் போடுகிற ஏஜென்சி ஐஓசியும் ஹெச்பிசிஎல். அங்கே போய் என்ன சொல்கிறாங்கன்னா, காங்கிரஸ் கட்சி எந்த ஏஜென்சிலேருந்து வந்து ஃப்ளைட் எடுத்து வாடகைக்கு எடுத்து வந்தாலும் ஒயிட் பெட்ரோல் போடாதீங்கன்னு சொல்லி நெருக்கடி கொடுப்பதாக தகவல். என்ன அர்த்தம்னா, ராகுல் காந்தி பிரச்சாரத்துக்கு போகக்கூடாது. அவர் வந்து கன்னியாகுமரி டு காஷ்மீர் நடைப்பயணம் சென்றது பிறகும் கல்கத்தா, இந்த கல்கத்தா டு மும்பை வந்தார்ல, அந்த நடைப்பயணத்திலும் காங்கிரஸ் கட்சிக்கு வாக்கு வங்கி அதிகரித்திருக்கிறது, செல்வாக்கு அதிகரித்திருக்கிற தகவல் வந்திருக்கிறது. இந்த முறை பாஜக உங்களோட மெஜாரிட்டிக்கு தேவையான அந்த இரநூத்தி எழுபத்தி ரெண்டு இடத்தை பிடிப்பதற்கு முடியாது என்ற நிலைமை வந்திருப்பதாகத்தான் தெரிகிறது. இல்லைன்னா இப்படி தேடி தேடி காங்கிரஸ் கட்சி போய் நீங்கள் ஓடி ஓடி அடிப்பீங்களா? தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு கணக்கு எடுக்கிறீங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு கணக்கு எடுக்கிறீங்க. அடுத்து ரெண்டு வருஷம் என்ன பண்ணிருந்தீங்க? பத்தொன்பது தேர்தல் வந்ததே. உண்மையிலே நீங்கள் வந்து பதினாறு பதினேழு பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபதில் நீங்கள் கணக்கு தாக்கல் செய்யல என்றால் பத்தொம்பதில் ஆட்சிக்கு வந்தீங்களே, அப்போ என்ன பண்ணீங்க? இருபதாம் வருஷம் என்ன பண்ணீங்க? ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று என்ன பண்ணீங்க? ஐடி
இல்லை, தேர்தலுக்காகவே பயன்படுத்துவதாக இருந்தால் கூட இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலின் போது இதை வந்திருக்கலாமே. அப்போ ஒருவேளை பாஜக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வெற்றி உறுதி என்ற நிலையில் இருந்தனால் அதை கொண்டு வரலையா?
கண்டுக்கல.
ஆ
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாவது முறை பாஜக ஆட்சிக்கு வருவது உறுதி. ஏன்னா அவங்க ஏஜென்சி எடுத்துட்டாங்க, டிமானிசேஷன், பல்வேறு ஜிஎஸ்டி விஷயங்கள் எல்லாம் இருந்தாலும் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வரும் என்பது ஏதோ ரிப்போர்ட்டில் வந்திருக்கும். இந்த முறை ரிப்போர்ட்டில் என்ன வந்திருக்குன்னு தெரியல, பயப்படுறாங்க. இதை நான் இது முடிச்சிடறேன், இந்த டிராவல் விஷயம் முடிச்சிடுறேன். எந்த இடத்திற்கும் அவங்க வந்து ஏர்கிராஃப்ட் ஜெட்டும் ஹெலிகாப்டர் எடுக்கக்கூடாதுன்னு சதி பண்ணுறாங்க ஒன்று. ரெண்டாவது, உத்தரப்பிரதேசம், கர்நாடகா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் இந்த இடங்களில் என்ன நிலைமை, இதெல்லாம் வந்து நம்ம விவாதிக்கணும். உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ் கடந்த முறை போட்டிட்டு தனியாக போட்டிட்டது சீட்டில். இந்த முறை சமாஜ்வாடி பார்ட்டியும் காங்கிரஸும் சேர்ந்து விட்டது. போன முறை வெற்றி பெற்ற அந்த உச்சபட்ச நம்பர் எழுபது இடங்களுக்கு மேலே நீ வெற்றி பெற முடியாது. அதே மாதிரி கர்நாடகாவில் ஆட்சியே மாறி போச்சு. மத்திய பிரதேச, ராஜஸ்தானிலும் காங்கிரஸ் கட்சி வளர்ந்திருக்கிறது. ஆட்சி பிடிக்கும் என்று சொல்லப்பட்ட நேரத்தில் சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் ரொம்ப நெருக்கடி, பர்சன்டேஜ் is very less, இந்த இடத்துல ஆட்சி பிடிச்சிருக்கீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இப்போது முந்நூற்றி மூன்று எம்பிக்கள் கொண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் வந்ததில் கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது எம்பி பாஜகலேருந்து வெளியே போயிட்டாங்க. இப்போ இருக்கிறது இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு எம்பி உண்மையாக இருப்பது பாஜக. இந்த இரநூத்தி தொண்ணூத்தைந்து பாஜக எம்பியில் எத்தனை பேர் ஜெயிப்பாங்க? ஒரு முப்பது நாற்பது பேருக்கு நீங்கள் தரல.
இதில் என்ன பிரச்சனைனா, இந்த இடங்களில் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், இப்போ டெல்லியும் பஞ்சாப்பும் இருபது சீட் அவுட்டு. குஜராத்தில் கா ஆம் ஆத்மிக்கு பன்னெண்டு பர்சன்ட் ஓட் ஷேர் வந்திருக்கு கடந்த முறை சட்டமன்ற தேர்தலில். காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறது. ஸோ ஒட்டு மொத்தமாக வட இந்தியாவில் உங்களுக்கு ஆட்சிக்கு வருவதற்கான நம்பர் வராது. அதனால தான் திரும்ப திரும்ப தென்னிந்தியாவுக்கு ஓடி வருகிறீர்கள். தென்னிந்தியாவில் எப்படியாவது ஒரு முப்பது இடங்களை கைப்பற்ற வேண்டும் என்று பாஜக ஆசைப்படுகிறது. அதற்காகத்தான் எப்படியாவது தமிழ்நாட்டில் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா இந்த இடங்களில் ஒரு இருபதுலேருந்து முப்பது இடங்கள் வெற்றி பெற்று விட மாட்டோமா என்ற ஏக்கத்தில் தான் எப்படி பேசுகிறார். நேற்று கூட மன் கி பாத் மாதிரி ஒரு ஸ்பீச் கொடுக்குறார். என் பூத் வலிமையான பூத்துன்ற ஸ்பீச் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பேசுகிறார். எனக்கு தமிழ் தெரியலன்னு வருத்தப்படுறேன், தாய்மொழி வந்து தமிழாக இல்லை என்று வருத்தம் அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. எல்லாம் ரைட்டுங்க. நீங்கள் இன்றைக்கி கேள்வி கேட்டிருக்காரு மு க ஸ்டாலின், திமுக தலைவர், முதலமைச்சர். என்ன கேட்டார்? நீங்கள் பத்தொம்போதில் பிரச்சாரத்தில் தமிழ்நாட்டில் இயங்குகிற விமானங்களில் தமிழ் மொழியில் விமானம் கிளம்பும் போது ஒலிபரப்பு செய்வோம், அந்த பேசஞ்சர் அறிவிப்பு அதுவே நடைமுறையில் கொண்டு வரல. அப்புறம் தாய்மொழி தமிழ் எனக்கு கிடைக்கல, இதெல்லாம் ஏமாத்துகிற விஷயம் போட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இதில் சின்ன விஷயம்தான். நீங்கள் தமிழ்நாட்டுக்கு என்ன செய்கிறீங்க, எது செய்கிறீங்களே, ஒட்டு மொத்தமாக காங்கிரஸ் கட்சியை முடக்க வேண்டும். ஒரே வழி, ராகுல் காந்தி முடக்கணும். காங்கிரஸ் கட்சி வந்து கணக்கு முடக்கியாச்சு. இந்த கணக்கு முடக்கம் இப்போ போய் கோர்ட்டில் போய் அவங்க ரிலீஸ் பண்ணி தேர்தல் செலவுக்கு எந்த வாடகை பணத்தையும் எடுக்க முடியாது, ஏர்கிராஃப்ட்டுக்கோ ஹெலிகாப்டருக்கோ. ஒரே வழி, காங்கிரஸ் கட்சியை தடை பண்ணிடலாம். இந்தியாவில் காங்கிரஸ் கட்சி தடை செய்துவிட்டு காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற உறுப்பினர்களை நீங்கள் வந்து வேறு கட்சிக்கு வந்துருங்க, ராகுல் சோனியா உள்பட பாஜக வந்துவிட்டால் தப்பிப்பீர்கள். இல்லை என்றால் காங்கிரஸ் கட்சியில் உறுப்பினராக இருப்பவர்களை நாடு கடத்த மத்திய அரசு திட்டம் கொண்டு வரலாம். வேறு வழியே இல்லை. இத்தனை மோசமான ஒரு ஆட்சியை, இத்தனை மோசமான ஒரு நடைமுறையை அதுவும் தேர்தல் காலத்தில் யாருமே செய்ய முடியாது.
இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லிட்டீங்க. அப்படி இருந்தாலும் நம்ம இந்திய மக்கள்ன்றது, குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள்ன்றது ஒரு சென்டிமெண்ட்டுக்கு உள்ளான மக்கள், ஒரு உணர்வுபூர்வமாக இருக்கக்கூடிய மக்கள். இப்போ இந்த அளவுக்கு காங்கிரஸ் ஒரு முடக்கிறதுக்காக செய்யக்கூடிய ஒரு விஷயம் இருந்தாலும், ஈவன் ஒருவேளை இன்கம் டேக்ஸ் இதில் அவங்க குளறுபடியே இருந்திருந்தால் கூட இந்த அளவு நடவடிக்கையை பார்க்கும்போது, இப்போ உதாரணத்துக்கு கர்நாடகாவில் சட்டமன்ற தேர்தல் நடந்தது, எம்பி பதவியை நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக பறிபோக செய்தார்கள். அப்போ கர்நாடகாவில் வெற்றி பெற்றதில்ல காங்கிரஸ். அந்த மாதிரியான ஒரு நிலைமை மக்கள்கிட்ட எழதானே செய்யும். அதை எப்படி தடுத்துட முடியும்?
இல்லை, நிச்சயமாக ஏதோ ஒரு ரிப்போர்ட்டில் பாஜகவுக்கு பெரும்பான்மை கிடைக்காது என்று வந்துவிட்டது. இல்லை என்றால் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இப்படியான ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கு யோசிப்பாங்க. எத்தனை விஷயங்கள் நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, நான் சில விஷயங்களை உங்களுக்கு குறிப்பிடுறேன். உண்மை என்ன அப்படின்றது, பிஜேபி கொண்டு வர விஷயங்கள் எதுவுமே எடுபடலை, சரிங்களா?
அதில் முதல்ல ராமர் கோயில் கொண்டு வந்தாங்க, அது டேக் ஆஃப் ஆகலை. அடுத்து சிஏஏ ஆட்சி விட்டு இப்போ இந்த நேரத்தில் வந்து அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, சிஏ கொண்டு வந்தாங்க, டேக் ஆஃப் ஆகலை. அடுத்து இந்த நிலையில் தான் தேர்தல் பத்திரங்கள் மோசடின்னு வெளிவந்தது. இந்த தேர்தல் பத்திர மோசடியில் டோட்டல் டேமேஜ் போட்டு கிழி கிழின்னு கிழிச்சாங்க. அது பார்த்து ஜெயராம் ரமேஷ் தான் சொல்லியிருக்கார், காங்கிரஸ் கட்சி தலைவர், நீங்கள் எங்களை கட்சியை இவ்வளோ வரி முடக்கிறீங்களே, எட்டாயிரம் கோடி ரூபாய் நீங்கள் வசூல் பண்ணியிருக்கீங்களே, அதுக்கு எவ்வளோ வருமான வரி கட்டணும், நாலாயிரத்தி சில்லற கோடி வருமான வரி கட்டினீங்களான்னு கேட்குறாரு. அப்போ உங்களை உங்களை யார் வந்து கேட்குறது? ஸோ இது ஒரு பக்கம். இந்த இதெல்லாம் டைவர்ட் பண்ணுறதுக்கு தான் ராமர் கோயில் எடுபடவில்லை, சிஏ எடுபடவில்லை. இந்த நேரத்தில் தேர்தல் பத்திர மோசடியில் சிக்கிக்கொண்ட பாஜகவை காப்பாற்றுவதற்கு ஜார்க்கண்டுடைய முதலமைச்சர் ஹேமந்த் சோரனை கைது பண்ணீங்க, கெஜ்ரிவாலை கைது பண்ணீங்க திசை திருப்புவதற்கு. இந்த நேரத்தில் காங்கிரஸ் கட்சியை வங்கி கணக்கை முடக்கிறீங்க. இப்போ யோசித்து பாருங்கள், யார் டெஸ்பரேட்டாக இருக்காங்க, யார் பரிதவித்திருக்கிறார்கள். இந்த விவகாரத்தில் ரெண்டு விஷயத்தை குறிப்பிடுறேன். அமெரிக்கா நாடும் ஜெர்மனியும் வெளியுறவுத்துறை செயலாளர்கள் என்ன சொன்னாங்க, இதை கண்டிச்சாங்க, ஒரு கருத்து தெரிவித்தாங்க.
ஆமாம், இது
கண்டிச்சதுன்னு கூட சொல்லக்கூடாது, கருத்து தெரிவித்தார்கள்.
அது அரவிந்த் கெஜ்ரிவால் கைதையும் காங்கிரஸ் கட்சி கணக்கு முடக்கம் போன்றவற்றையும் நாங்கள் உன்னிப்பாக கவனித்து வருகிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம், அதில் நியாயமாக நடக்கும் என்று நம்புகிறோம்னு சொன்னாங்க.
ஆ,
உடனே இவங்க கூப்பிட்டு நீங்கள் அப்படிலாம் சொல்லக்கூடாது, உள்நாட்டு விவகாரத்தில் நீங்கள் தலையிடக்கூடாதுன்னு. நான் கேட்குறேன், உள்நாட்டு விவகாரத்தில் தலையிடக்கூடாது என்றால் உங்களை பாராட்டினா மட்டும் நீங்கள் வந்து அமெரிக்கா பாராட்டியது, ஜெர்மன் பாராட்டியதெல்லாம் பேசிப்பீங்களே, நீங்கள் உடனே மகுடம் தரித்து விளம்பரம் கொடுப்பீங்களே. அப்போ உங்களை பாராட்டினா மட்டும் அமெரிக்காவுக்கு நீங்கள் வந்து ஆதரவு கூப்பிட்டுப்பீங்க, ஜெர்மனிக்கு ஆதரவு கூப்பிடுவீங்க. ஒன்றும் கிடையாது. இன்னொரு நாலு வருஷத்துக்கு முந்தி போரிஸ் பெக்கருக்கு ஆதரவு கொடுத்தார்கள் இவங்க, இங்கிலாந்து பிரதமருக்கு. அதில் வந்து அவங்க கூப்பிட்டு லேபர் பார்ட்டின்னு ஒரு பார்ட்டியை கண்டம் பண்ணிட்டான், இந்த மாதிரி வந்து தேர்தல் விவகாரத்தில் நீங்கள் தலையிடாதீர்கள்னு. அது ஒரு அசிங்கம். அதே மாதிரி ட்ரம்ப்புக்கு ஆதரவாக நீங்கள் போய் அசிங்கப்பட்டீங்க அங்கே அமெரிக்காவில். அப்போது நீங்கள் உள்நாட்டு விவகாரத்தில் நீங்கள் தலையிடலாமா பாஜக? அது வந்து சரியா?
இவங்க ஆதரவு தெரிவிக்கலையே.
ம் இல்லை, அவர்கள் வந்தால் நன்றாக இருக்கும். போரிஸ் பெக்கருக்கு இந்திய வம்சாவளியில் ஓட்டு போடணும்னு பிரச்சாரம் பண்ணாங்க, அவங்க கூப்பிட்டு கண்டிச்சிட்டான். நீங்கள் ஒரு யூனியன் டெரிட்டரி டெல்லி தம்மா தூண்டு ஸ்டேட் கூட கிடையாது, ஒரு துணைநிலை மாநிலம் அது. அப்போது அந்த ஒரு யூனியன் டெரிட்டரியை அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் போய் உலகம் பூரா எதிரொலிக்குதுன்னா அப்போ நீங்கள் எங்கே தப்பு பண்ணுறீங்க? அதுக்கு ஒரு அமெரிக்காக்காரன் வந்து கருத்து சொல்கிறான்னா அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் மட்டமாக நடந்துக்கிட்டீங்க? இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, தினமணி ஒரு ஒரு வாரத்துக்கு முன்பு ஒரு கட்டுரை வெளியிட்டிருந்தது. என்ன கட்டுரைனா, முதலமைச்சர் அதை சுட்டி காட்டுகிற அளவுக்கு அந்த தலையங்கம் ஒரு பிரசித்தி பெற்ற தலையங்கம். தினமணி வந்து தலையங்கத்தை தமிழ்நாடு முழுவதும் மக்கள் வாட்ஸ்அப்பில் பகிர்ந்து கொண்டார். அது என்னென்னா, முதல் முறையாக தினமணியில் இப்படி ஒரு தலையங்கம் வந்திருக்கு என்று எல்லோரும் பாராட்டினாங்க. அழுகுனி ஆட்டம், இப்படி ஒரு தலைப்பில் தலையங்கம் வந்திருக்கு. ஒரு ஜனநாயகத்தில் ஆளுங்கட்சி இருக்க வேண்டும் என்றால் அதற்கு இணையாக கருத்துக்கள் தெரிவிக்கிற ஒரு எதிர்க்கட்சி இருக்க வேண்டும். எதிர்க்கட்சி இருந்தால் தான் ஒரு ஆளுங்கட்சிக்கு மரியாதை. எதிர்க்கட்சியே இருக்கக்கூடாது என்றால் கட்சியே இருக்காது. இப்போ வந்து ரஷ்யா புட்டின் பாருங்க, தேர்தல் நடத்தினார், எண்பத்தி எட்டு சதவீதம் புட்டினுக்கு ஓட்டு விழுந்தது. மீதி நின்னாங்க பாருங்க மூணு பேர், நாலு நாலு பர்சன்டேஜ். அது இவங்களே குத்திக்கிறது நாலு நாலு பர்சன்டேஜ். வடகொரியா, சீனா, அந்த மாதிரி ஒற்றை கட்சி ஆட்சி முறை வருவதற்கு நடைமுறை தான் நீங்கள் வந்து கொண்டு வரீங்க. அதை நோக்கி தான் இந்தியா பயணப்படுகிறதா தலையங்கத்தை அருமையாக எழுதியிருக்காரு ஆசிரியர். அதாவது முந்தைய காங்கிரஸ் ஆட்சியை போல் இல்லாமல் வித்தியாசமான கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கும் என்ற கருத்தை பொய்யாக்குவது போன்ற நடவடிக்கைகள் வேதனை அளிக்கின்றன. ஆளும் கட்சி பலவீனமாக இருக்கும்போது தனது கட்சி தக்க வைத்துக் கொள்வதற்கு முறைகேடுகளில் ஈடுபடுவதும் எதிர்கட்சிகளை செயல்படாமல் தடுப்பதும் தவறு என்றாலும் முன்மாதிரியாக இருக்கின்றன. அப்போ நீங்கள் பலவீனமாக இருக்கிறீர்கள். நானூறு இடம் நானூறு இடம் என்று கோஷம் போடுவது பொய். நீங்கள் மெஜாரிட்டிக்கு வர மாட்டீங்க. முந்நூற்றி நாற்பத்தஞ்சு தான் சொன்னார். முந்நூற்றி முப்பதுலேருந்து முந்நூற்றி நாற்பத்தஞ்சு இடம் தான் அமித்ஷா சொன்னார். ஆனால் நானூறு இடம் நீங்கள் கோஷத்தை மாற்றிக்கிட்டீங்க. ஆனால் வருவீங்களா வர மாட்டீங்களா? எதிர்கட்சி தேடி தேடி பிடிச்சி அடிக்கிறீங்க சொல்கிறார். பாஜக தனித்து முன்னூற்றி எழுபது இடங்களையும் அதன் கூட்டணி நானூறு இடங்களையும் வெல்வதற்கு இலக்கு வைத்து தேர்தல் களத்தில் இறங்கியிருக்கிறது. எல்லா கணிப்புகளும் மூன்றாவது முறையாக மீண்டும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான் ஆட்சியில் அமரப்போகிறார் என்று சொல்கின்றன. அப்படி இருக்கும்போது எதிர்கட்சிகளை முடக்கும் முனைப்பு எதற்காக என்று புரியவில்லை. ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன், டில்லி முதலமைச்சர் கெஜ்ரிவால், பாரதிய ராஷ்டிர சமிதியினுடைய கவிதா மூன்று பேரும் தவறு செய்தவர்களாக இருக்கலாம். அதற்காக இத்தனை நாட்களும் இல்லாமல் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் அவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட முடியாமல் கைது செய்யப்பட்டிருப்பது மத்திய ஆளும் கட்சியினுடைய உள்நோக்கத்துடன் கூடிய நடவடிக்கை என்று தான் பார்க்க தோன்றுகிறது. அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் இத்தனை நாள் செய்யாமல் ஏன் நீங்கள் செஞ்சீங்கன்னு கேட்குறாங்க. இது தலையங்க மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு குடிமக்களோட கருத்து இதுதான். பாஜகவை கடுமையாக ஆதரிக்கிற எந்த நபர் கூட இதை வந்து ஏற்றுக்க மாட்டார். இந்த மாதிரி நேரத்தில் கைது பண்ண தப்புங்கிறாங்க. கடைசியாக ஒன்று சொல்லியிருக்காங்க, இது அதுதான் முக்கியம். இதில் நிராயுத பாணியாக நின்ற ராவணனுடன் போரிடுவது தர்மத்திற்கு எதிரானது என்று கருதி இன்று போய் நாளை வா என்று சொன்னதால் தான் அயோத்தி ராமனை நாம் ஸ்ரீராமனாக கொண்டாடுகிறோம். அந்த ஸ்ரீராமனுக்கு அயோத்தியில் பிரம்மாண்டமான ஆலயம் எழுப்பி ராமராஜ்யம் அமைப்போம் என்று சூளுரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சியில் எதிர்க்கட்சிகள் மீது ஏன் இந்த வன்மம்? அப்ப என்ன அர்த்தம்? எதிர்க்கட்சிகள் மீது ஏன் இந்த வன்மம்? ஏன் தேடி தேடி ஓடி காங்கிரஸ் கட்சியே இல்லைன்னு சொல்லிட்டீங்களே, செத்து போன கட்சி, வாரிசால் நொந்து போன கட்சின்னு சொல்லிட்டீங்களே, இல்லாத கட்சி ஏங்க நீங்கள் ஓடி ஓடி நீங்கள் அடிக்கணும்? அந்த கட்சி வந்து பிரச்சாரத்தை வந்து முடக்கினால் உங்களுக்கு என்ன லாபம்? ராகுல் நடைபயணம் நடந்தால் உங்களுக்கு என்ன பயம்? ஒட்டு மொத்தமாக இந்த ஆட்சி மெஜாரிட்டிக்கு வருமா வராதா, அதுதான் இப்போ இம்பார்ட்டன்ட் விவாதம். இந்த தினமணியின் தலையங்கமே எப்படின்னா, இது பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுத்த ஒரு வைத்தியம் என்றே பார்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த தேர்தல் ஜனநாயகத்துக்கும் ஜனநாயகத்துக்கு எதிராக இருக்கிற ஒரு நிலைப்பாட்டுக்குமான தேர்தலாகத்தான் இதை பார்ப்பார்கள். மக்களும் இது புரிந்து கொள்வார்கள். இந்த சர்க்குலேஷன்லாம் விட்டுருவோம். தினமணி வந்து மக்கள் கருத்தை அப்படியே பிரதிபலித்திருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது தான், பாரதிய ஜனதாவில் இருக்கிற அந்த கட்சி விரும்புகிற நபர்களே இந்த கைது நடவடிக்கைகளை விரும்பவில்லை. ஏன்னா நம்ம வாக்கிங்கில் பார்க்குறோம், அவர்களே இந்த நடவடிக்கை வந்து இது வேண்டாத நடவடிக்கையாக இருக்கே, இந்த நேரத்தில் செஞ்சிருக்கக்கூடாது, இதெல்லாம் பேசும்போது அவர்களே வருந்துகிற செயலை பாஜக தலைமை செய்கிறது என்றால் பாஜகவுக்கு பயம் பிறந்திருக்கிறது. அந்த பயத்தின் வெளிப்பாடு தான் இந்த மோசமான நடவடிக்கைகள்.
இப்போ இந்த தலையங்கத்திலே நீங்கள் இன்னும் இந்த விஷயத்தை சொல்லிங்க. இந்த தலையங்கத்தில் இன்னும் கூடுதலாக இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, காமராஜர் தோல்வி அடைந்த போது நாம் தோல்வி அடைந்தால் என்ன, காந்திஜியும் நேருஜியும் என்ன கனவு கண்டார்களோ, ஜனநாயகம் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த முறையை கொண்டு வந்தார்களோ, அது நடந்திருக்கிறது. நாம் தோற்றாலும் ஜனநாயகம் வென்றிருக்கிறது அப்படின்னு சொன்னதையும் சொல்லியிருக்காங்க.
ஆமாம்
இது போக நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் எடுத்த விஷயத்தையும் அந்த தலையங்கத்தில் சுட்டி காட்டியிருக்கிறாங்க.
ஆமாம்,
அதாவது பாஜகவுடைய வாக்கு வங்கியை பெற வேண்டும் என்றால் நாம் தமிழர் கட்சிக்கான வாக்கை சிதைக்கணும் அப்படின்ற அந்த கண்ணோட்டத்தை எடுத்திருக்கிறாங்க.
சிதைக்க வேண்டும்.
இது இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ காங்கிரஸ் ஒரு பிரதான எதிர்க்கட்சி, தேர்தல் நேரத்தில் முடக்கிறது அந்த மாதிரி விஷயங்களை பண்ணியிருக்கீங்க. கம்யூனிஸ்ட் கட்சி தேர்தல் பத்திரத்தில் கூட அவங்க வரவே இல்லை, ஒரு ரூபா கூட அவங்களுக்கு வராத ஒரு கட்சின்னா அது ரெண்டு கம்யூனிஸ்ட்டு தான் இருக்குது.
ஆமாம்,
இந்திய கம்யூனிஸ்ட்டுக்கும் இன்கம் டேக்ஸில் ஒரு ஃபைன் போடுறாங்க, நீங்கள் பழைய பேன் கார்டை பர்மனன்ட் கார்டை பயன்படுத்திட்டீங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பதினோரு கோடி ரூபாய். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இன்கம் டேக்ஸில் பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஏறத்தாழ ஒரு பதினைந்து கோடி ரூபாய் அளவுக்கு வரி போட்டிருக்கீங்க. இந்த ரெண்டு கட்சியும் என்ன அப்படி ஒரு எதிர்ப்பு உங்களுக்கு பலமாக இருக்குது?
அதாவது தேசிய கட்சிகளாக கருதப்படுகிற எந்த கட்சியும் நன்றாக இருக்கக்கூடாது. கம்யூனிஸ்ட் கட்சி இல்லை, கம்யூனிஸ்ட் கட்சி கரைந்து போயிருக்கிறது. அங்கங்கே ரெண்டு ஒன்று மூணு நாலு சீட்டு அஞ்சு சீட்டுக்கே தடுமாறி கொண்டிருக்கிறது. பீகாரில் கூட பாருங்கள், கூட்டணி அவன் வந்து காங்கிரஸ் கூட்டணிக்கு லல்லு கட்சிக்கு இருபத்தி ஆறு, காங்கிரஸ் ஒம்பது, இடதுசாரிகள் மூன்று கட்சிக்கும் சேர்ந்து மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் சேர்ந்து அஞ்சு. அப்போ எந்த நிலைமையில் இருக்குது அந்த கட்சிக்கு நிரந்தர பேன் அட்டையை தவறுதலாக பயன்படுத்தி விட்டீர்கள் என்று பதினோரு கோடி. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பதினஞ்சு புள்ளி ஐம்பத்தொம்போது கோடி ரூபாய் நீங்கள் போட்டிருக்கீங்க. யோசித்து பாருங்கள், கம்யூனிஸ்ட் கட்சியே மற்ற கட்சிகளிடம் கடன் வாங்கி செலவு செய்கிற கட்சி. இப்போது தமிழ்நாட்டில் மார்க்சிஸ்ட்
இன்னமும் இன்னமும் மக்கள்கிட்ட உண்டியல் ஏந்தி நிதி வசூல் செய்கின்ற ஒரு கட்சி.
கட்சி இல்லை. இன்னும் சொல்ல போனால் திமுக கடந்த முறை இருபத்தைந்து கோடி ரூபாய் செலவு செய்து நம்ம எல்லாம் கேலி பண்ணாங்கன்னு கூட பார்த்துருக்குறோம். கம்யூனிஸ்ட் கட்சி ஒத்துக்கிட்டாங்களே, எங்களுக்கு திமுக செலவு செய்து இருபத்தைந்து கோடி ரூபாய் எம்பி எலெக்ஷன் செலவு செய்தார்கள். அப்படிப்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சிக்கு நீங்கள் வந்து இந்திய கம்யூனிஸ்டுக்கு பதினொன்று, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு பதினஞ்சு புள்ளி ஐம்பத்தொம்போது கோடி போடுறீங்கன்னா என்ன மனநிலை? காங்கிரஸும் வரக்கூடாது, கம்யூனிஸ்ட்டும் இருக்கக்கூடாது. இதுதான். அதாவது நீங்கள் நாம் தமிழர் பற்றி சொன்னீங்க, பாஜகவோட வாக்கு வங்கியில் மூன்று முறை கரும்பு விவசாய சின்னத்தை வைத்திருந்த கட்சி நாம் தமிழர் கட்சி. அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கி ஆறே முக்கால் சதவீதத்துக்கு மேலே இல்லை. அந்த வாக்கு வங்கியை சிதைப்பதற்கு நீங்கள் வந்து எந்த கட்சி கொடுக்குறீங்க? முதல் முறையாக தமிழ்நாட்டில் போட்டியிடுகிற அந்த கட்சிக்கு பாரதிய ஐக்கியதா கட்சின்னு, அந்த கட்சி யாருக்கா தெரியுமா? தலைவர் யாருன்னு தெரியுமா? மூன்று முறை சின்ன வைத்திருக்கிற அந்த கட்சி வந்து ஏதோ விண்ணப்பத்தில் தாமதம், உடனே நீங்கள் நீக்கிட்டு இன்னொரு கட்சி கொடுக்குறீங்களே, என்ன நியாயம்? சரி, விடுதலை சிறுத்தை பானை சின்னம் கேட்டுனுக்கிறாங்க, கொடுக்க மறுக்கிறீர்கள், என்ன அர்த்தம்? இப்போது பாரதிய ஜனதாவுக்கு வலிமையான எதிர்கட்சி காங்கிரஸ், அடுத்து கம்யூனிஸ்ட், நாம் தமிழர், விடுதலை சிறுத்தை இல்லாமல் எதிர்கட்சியாக வருது. அது இல்லாமல் இந்தியாவில் ஒரு பெரிய கட்சியாக நீங்கள் ட்ரீட் பண்ணுறீங்க. எந்த அளவுக்கு பயந்து போயிருக்கிறது? ஏதோ இரநூத்தி ஐம்பது இரநூத்தி அறுபது தான் வந்து தொடுவாங்கன்னு நினைக்கிறேன் என்னுடைய கணிப்பு. ஏன்னா இவங்க போகிற வேகம், தினமணி எழுதியிருக்கிற இந்த தலையங்கத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது அந்த நம்பரை தொட முடியாது என்றே தோன்றுகிறது. பயம் வந்துவிட்டது பாரதிய ஜனதா. ஸோ மீதி இருக்கிற அந்த இருபது இருபத்தைந்து இடங்களை நாம் அடைவதற்கு தென்னிந்தியாவில் முயற்சிக்கலாம். அதன் காரணமாகத்தான் காங்கிரஸை முடக்கிறது, தென்னிந்தியாவில் ஓடி ஓடி வந்து இப்படி ஏதாவது காவடி எடுக்க வேண்டியது. மக்கள் ஒற்றை கட்சி ஆட்சி முறைக்கு போவார்களா இப்படிப்பட்ட ஜனநாயக நாட்டில்? கண்டிப்பாக அந்த எதிர் அணியில் இருக்கிற கட்சி தலைவர்கள் இறுதி வரை போராடுவார்கள். அவர் நினைக்கிற மாதிரி பாஜக ஆர்எஸ்எஸ் நினைக்கிற மாதிரி ரஷ்யா மாதிரியோ சீனா மாதிரியோ வடகொரியா மாதிரிலாம் போகாது. போ ஏன்னா பாஜகவில் இருக்கிற நல்ல மனிதர்களே இதை யோசிப்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு மோசமான நடவடிக்கையில் நாம் இறங்கினால் நம்ம இதை தாக்கும், திருப்பி தாக்கும் என்பதை அவர்களும் உணர்வார்கள். கண்டிப்பாக இந்திய மக்கள் ஒரு நல்ல பாடத்தை பாஜகவுக்கு வழங்குவார்கள் என்றே நம்புகிறேன்.
நன்றி.
நன்றி.